கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி.
சாப்பிடுறவங்க எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுதுண்ணே, விவசாயிங்க எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வருதுண்ணே.
அதாவது தம்பி, திங்கிற கூட்டம் இருக்குல்ல, திங்கிற கூட்டம்.
ம், ஆமாம்.
அது பெருத்துட்டு, விவசாயம் பண்ற கூட்டம் சிறுத்துட்டு. என்ன செய்யனே தெரியல முத்து.
ஆமாண்ணே. அண்ணே, இப்படி போனால் நம்ம நிலைமை என்ன ஆகும்ண்ணே?
என்ன ஆகும் தெரியுமா? கடும் உணவுக்கு போர் வரும். என்ன வரும்?
போர் வரும்.
உணவு போர் வரும்.
உணவுக்கு போர் வரும்.
தம்பி, பூமியில இருந்து சந்திர மண்டலத்துக்கு என்ன விடுதாங்க? விண்கலனை விடுதாங்க.
ஆமாம்.
ஏவுகணைகளை விடுதாங்க.
ஆமாம்.
கண்ட விட்டு கரகத்துக்கு கண்ட விட்டு கண்டகம் பெரிய பெரிய ராக்கெட்டெல்லாம் கொண்டு போய் இறக்குதாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒன்று தம்பி, அரிசியை நெட்டில் டவுன்லோடு பண்ணவே முடியாது.
உண்மைதானே.
விவசாயம் பண்ணுனா தான் திங்க முடியும்.
திங்க முடியும். இதை எல்லாருமே புரிஞ்சுக்கிடணும்ண்ணே. எல்லாரும் விவசாயத்தையும் விவசாயம் பண்ணுறவங்களையும் நினச்சி பார்க்கணும்ண்ணே.
இன்னைக்கு தானா உருப்படியான கேள்வியை கேட்டு நல்ல பதிலை என்கிட்ட வாங்கியிருக்க. புரியுதா முத்து?
சரிண்ணே, புரியுது புரியுது.
அடிக்கடி வயித்தை கலக்காத என்ன?
சரிண்ணே சரிண்ணே சரி சரிங்கண்ணே.
கை கொடு. நல்ல பையன்.
சரி.